இபாதத் என்பது குர்ஆனில் என்னென்ன கருத்துல உபயோகப்படுத்தப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்ம விரும்பினாலும் விரும்பாமலும் செய்யற இபாதத்துக்கு குர்ஆன் இபாதத் என்று சொல்லுது. விரும்பினாலும் விரும்பாட்டியும் செய்யக்கூடிய ஒரு இபாதத் ஒன்று இருக்குது. நம்ம விரும்பினாலும் விரும்பாட்டி அது நடந்தே ஆகும். அப்படி ஒரு இபாதத் ஒன்று இருக்கு. அப்படி என்ன இபாதத் இருக்குது? நம்ம விரும்பினாலும் விரும்பாது விட்டாலும் அது இபாதத் அப்படி என்று சொல்லி குர்ஆன் சொன்னா சொல்லு. ஆனா உங்களுக்கு நன்மையே இல்லை அதுல. அந்த இபாதத்துல என்ன நன்மையே இல்லை. ஆனா அது இபாதத்தை தான் குர்ஆன் என்ன செய்யுது சொல்லுது. அது என்ன இபாதத்னா, இபாதத்துன்னு அர்த்தம் என்ன? கட்டுப்படுறது, அடிபணிகிறது. எங்கள்கிட்ட உள்ள செயல்பாடுகளை நீங்க பாத்தீங்கன்னா இஃப்தியாரியான ஒரு பகுதி ஒன்று இருக்குது. நாங்க விரும்பி செய்யறது, விரும்பினா செய்யாம இருக்கிறது. இன்னொன்றைக்கு என்ன, நம்ம விரும்பினாலும் விரும்பாட்டி என்னது செஞ்சுதான் ஆகணும் என்ற ஒரு பகுதி ஒன்று இருக்கு. என்ன, நம்ம மவுத்தாகிறது, பிறக்கிறது, அடிபட்டு சாகிறது, எங்கேயா முட்டுறது, விளங்கிட்டா என்ன அநியாயம், நஷ்டம், வீழ்ச்சி எல்லாம் எது நடந்தாலும் அதெல்லாம் நம்மளோட கையில இல்லை. நம்ம ஒன்றை நினைக்கிறது, தலைகீழா நடக்கிறது. அப்ப இது என்ன அர்த்தம்டா, இந்த உலகத்தில் ஒரு ஐம்பது சதவீதமான விஷயம் இறைவனுடைய கையில இருக்குது. அதாவது முழுமையாக இறைவனுடைய கையில் இருக்கு. எங்களுக்கு சுதந்திரம் தராமல் நிர்வாக ரீதியான விஷயங்களை இறைவன் தனது கையில தான் என்ன செஞ்சுக்கிறான், வைத்திருக்கிறான். அந்த பகுதியில விரும்பினாலும் விரும்பாது விட்டால் நம்ம என்ன, இறைவனுக்கு அடிமை. அந்த இடத்துல காபிரும் அடிமை, முஸ்லிம் என்ன அடிமைதான். எல்லாரும் எல்லாருமே அடிமை. இந்த உலகத்துல இருந்து விரும்பியோ விரும்பாமலோ எல்லாருமே அல்லாஹ் அல்லாஹ் சொல்லி காட்டுறாரு, இந்த உலகத்தில் விரும்பியோ வெறுத்தோ என்னைத்தான் எல்லாமே என்ன செய்கின்றன, வணங்கி கொண்டிருக்கின்றன. அப்படின்றா எனக்கு எல்லாருமே அடிமைதான். நான் விரும்பின மாதிரி அந்த வாழ்க்கை அவங்களுக்கு போயே ஆகும். அறுபத்தி ரெண்டு வயசுல மௌத்தாகணும்டா அப்படி நம்ம மௌத்தாகிறோம். அறுபத்தி ரெண்டு வயசுல அதே நாள்ல என்ன செய்யறோம், மௌத்தாகிறோம்னா அதுக்கு என்ன பேர், அது இபாதத். இதுக்கு என்ன சொல்லுவார் சொன்னாலும் ibnu தைமியா ரஹ்மத்துல்லாஹி சொல்வார்கள், அல் இபாதா அல் கௌனியா, விதி என்ற அடிப்படையில் வரக்கூடிய வணக்கங்கள். அதான் இதுதான் விதி அப்படின்னு. இப்ப நாங்க பேசுறது அந்த தலைப்பு அல்ல, ஆனா இபாதத்தை புரிஞ்சுக்கொள்ளும் நான் சொல்றேன். நாங்க பேசிக் கொண்டிருப்பது அல்லாஹு தாலா எங்களுக்கு தான் விரும்புவதாக சொன்னவைகள், தான் வெறுத்ததாக சொன்னவைகள். இறைவன் வெறுத்ததாக சொன்னவைகளை நாங்கள் தவிர்க்க வேண்டும். இறைவன் விரும்பியதாக சொன்னவைகளை நாம், இறைவன் ஒன்றை வெறுத்தால் அது ஹராமா மக்ரூஹா? இறைவன் ஒன்றை வெறுக்கிறான், மக்ரூஹ் ஒரு பாடம் இருக்குது. என்ன வெறுக்கத்தக்கது அப்படின்னா என்ன, செய்யாம இருக்கிறது நல்லது, அதே நேரம் அனுமதி. அப்படி ஒரு பாடம் இருக்குது தானே, செய்யாம இருப்பது நல்லது, அதே நேரம் என்ன அது வந்து செய்ய அனுமதி உண்டு. இதுக்கு பேர் மக்ரூ. இப்ப இறைவன் ஒன்றை வெறுக்கிறான் என்று சொன்னால் அது மக்ரூஹா ஹராமா? என்ன அடிப்படையில் ஹராம்னு சொன்னீங்க? இறைவன் ஒன்றை வெறுக்கிறான் என்று சொன்னால் அது ஹராம் தான். இயல்புல நம்ம சொல்றோம், நம்ம அகீதாலாம் படிக்கல, ஆனா நமக்கு மனசுல என்ன வருது, இறைவன் ஒன்றை வெறுத்தாண்டா அது வந்து என்ன ஹராம் என்ற பட்டியலில் அல்லாஹ் தாலா விபச்சாரம் அது இது களவு சிற்கெல்லாம் சொல்லிட்டு இந்த எல்லாமே இறைவனிடத்தில் என்ன மக்ரூஹா வெறுக்கத்தக்கதாக இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். வேற மக்ரூஹ் என்ன சொல்றது? அல்லாஹ் அங்க மக்ரூஹ்னு சொல்றதுக்கு ஹராம் என்ற பகுதிக்கு அல்லாஹ் என்ன செய்யறான் சொல்றான். இதனால தான் இஸ்லாமிய அறிஞர்களுடைய ஆரம்ப காலத்துல கராஹியத் என்று சொன்னா ஹராம் என்ற கருத்துல எல்லாரும் என்ன செஞ்சாங்க, யூஸ் பண்ணாங்க. ரசூலுல்லாஹ் கொண்டே வெறுத்தால் பிரச்சனை வந்துட்டு தானே. அத அல்லாஹ் தஆலா வெறுத்தான்னா அப்புறம் பதில் சொல்லிட்டீங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றை வெறுத்தால் என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றை வெறுத்தால் என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றை மார்க்க ரீதியான காரணத்துக்காக வெறுத்தால் அது நம்ம சொல்ற மாதிரி மக்ரூஹ், ஹராம் அல்ல. மார்க்க ரீதியான காரணத்துக்காக ரசூலுல்லாஹ் ஒன்றை வெறுக்கிறாங்க, நான் இதை அவ்வளவு விரும்பல, ஏன்னா இஸ்லாத்துல அப்படி இருக்குது, ரசூலுல்லாஹ் அடிப்படைன்னு சொல்றாங்க. அப்போ அது மக்ரூஹ் என்று வரும், ஹராம் என்று வராது. ரசூலுல்லாஹ் வெறுக்கிறது. உலகியல் காரணத்துக்காக ரசூலுல்லாஹ் வெறுத்தால் அது ஹராமும் அல்ல, மக்ரூஹும் அல்ல. அது ஹராமும் அல்ல, மக்ரூஹும் அல்ல. நமக்கு விரிவா போக முடியாது, இல்ல நான் சில உதாரணங்கள் அதுக்கு என்ன செய்யலாம் சொல்லலாம். அது ஹராமும் அல்ல, மக்ரூஹும் அல்ல. எனவே இபாதத் என்ற பகுதியை நம்ம எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், இறைவன் எதையெல்லாம் விரும்புகிறானோ அதெல்லாம் வணக்கம், இறைவன் எதையெல்லாம் வெறுக்கிறானோ அதை தவிர்ப்பது வணக்கம், அதை தவிர்ப்பது வணக்கம். எனவே இதுதான் இபாதத்துக்குரிய அடிப்படை என்பதை நாம் என்ன செய்யணும்? இஸ்முன் ஜாமிஉன் லிகுல்லி மா யுஹிப்புல்லாஹு வ யர்லாஹு. அல்லாஹு தஆலா விரும்பக்கூடிய அல்லது அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்ளக்கூடிய விஷயங்களை சேர்த்த ஒரு வார்த்தை தான் இபாதத் என்கின்ற வார்த்தை. இபாதத் என்ற வார்த்தை இறைவன் எதையெல்லாம் விரும்புகிறானோ அதையெல்லாம் நீங்க செய்ய முற்படுவது இபாதத். இறைவன் எதையெல்லாம் வெறுக்கிறானோ அதை நீங்கள் அதை தவிர்க்கணும் என்று நினைப்பது இபாதத். விளங்கிட்டா? எனவே நம்ம இபாதத்துக்குரிய வரைவிலக்கணத்தை இப்ப ரெண்டு வகையில பார்த்துக்கிறோம். ஒன்று, விரும்பியோ விரும்பாமலோ இந்த உலகம் எல்லாமே இறைவனுக்கு அபீதுகள் தான், என்னது அடிமைகள் தான், அந்த இபாதத். இரண்டாவது என்ன? ஒரு அடியானை பொறுத்த வரைக்கும் இறைவனை விரும்பி வணங்க வேண்டும். அந்த விரும்பி வணக்கம் என்பது இறைவன் விரும்பக்கூடியவைகளை செய்தல், வெறுக்கக்கூடியவைகளை தவிர்த்தல். இது இபாதத்து என்ற அந்த வார்த்தையை நாங்கள் புரிந்து கொள்வதற்குரிய முக்கியமான ஒரு அடிப்படை. இபாதத் என்பது இங்கேயும் என்ன செய்து எப்படி அந்த அகீதா என்ற பகுதிக்குள்ளே நுழைகிறது என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இப்ப நான் இது அதாவது முதல் பகுதியிலே ரெண்டு சொன்னேன், ரெண்டாவது பகுதியில் எத்தனை சொன்னேன்? ஒன்று தான் சொல்லிக்கிறேன், சரியா? இரண்டாவது என்ன அப்படி என்று சொன்னால், இந்த இபாதத் என்ற அதாவது விதிமுறை, அதாவது விதியாகவே வணக்கம் என்பதும் விரும்பி வணங்குறது என்ற அந்த வணக்கத்தை என்ன செய்திருக்கிறேன், சொல்லி இருக்கிறேன். அதே போன்ற இபாதத்தை இஸ்லாம் இன்னொரு வகையில் இரண்டாக பிரிக்கிறது, இன்னொரு வகையில இரண்டாக பிரிக்கிறது. இதுல ஒரு வகை தான் நாங்க எப்பயும் இபாதத் என்று சொல்றது, பெரும்பாலும் இபாதத்தை செய்யணும் என்று சொல்லி சொல்றோம். என்ன இபாதத்தை நம்ம தொழுகிறது, நோன்பு வைக்கிறது, ஜக்காத்து கொடுக்கிறது, ஹஜ்ஜு செய்யறது, அது போல விஷயங்கள் இருக்குது. இவைகளுக்கு தான் பெரும்பாலும் நாங்க என்ன சொல்றது, இபாதத் என்ற வார்த்தை சொல்லுது. நல்ல இபாதத்துசாலி, நல்ல இபாதத்தாளின்னு அர்த்தம் என்ன? எப்பயும் நல்லா தொழுவாரு, நல்லா நோன்பு வைப்பாரு, ஜக்காத்து கொடுப்பாரு, ஹஜ்ஜு செய்வாரு, உம்ராக்கள் நிறைய செஞ்சுக்காரு. இதுக்கு தான் நம்ம என்ன செய்வோம், அதாவது இபாதத்தாளி அப்படின்னு சொல்லுவோம். அவர் வந்து ஒரு சாலிஹான மனிதர் நம்ம சொல்லலாம், நல்ல வாழ்க்கை வாழ்ற, நல்ல இபாதத் செய்யறாருன்னு சொல்லி. ஆனா இஸ்லாத்துடைய முழு கருத்து அதுல இபாதத்துக்குள்ள என்ன செய்யாது, வராது. எனவே இந்த அடிப்படையில இபாதத் இப்ப நான் ரெண்டா பிரிக்கிறேன்னு சொன்னேன். இரண்டாவது வகையில என்ன, இஸ்லாம் சொல்லக்கூடிய அமல் சாலிகள், நல்ல அமல்கள் இருக்குது. இந்த அடிப்படையிலான இஸ்லாம் சொன்ன விஷயங்கள், இஸ்லாம் சொன்ன விஷயங்கள் இருக்கு, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி. இதுல இஸ்லாத்துக்கு அடிக்க எந்த மதமும் நிக்காது. இந்த பகுதியில வணக்க வழிபாடுண்டா நீங்க அடுத்த மதங்கள்ல எடுத்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் நூற்றுக்கு தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் நேர்ச்சியை தவிர வேற எதுவும் இருக்காது. அடுத்த மத மதங்களை எடுத்து பாருங்க, பெரும்பாலும் என்ன இருக்கும், நேர்ச்சை, விரதம், இதுதான் என்ன செய்யும் பெரும்பாலான வணக்கமாக இருக்குமே தவிர ஒரு சில குறிப்பிட்ட நேரத்துல மட்டும் மாதத்துக்கு ஒரு முறை ஒரு வெள்ளிக்கிழமை போயிட்டு வர்றது, அல்லது ஏதாவது ஃபங்க்ஷன்னா மட்டும் என்ன செய்யுது, இப்படி ஏதாவது இருக்குமே தவிர இஸ்லாத்துல மட்டும்தான் தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ்ஜு, அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தல், குர்ஆனை ஓதல், தான தர்மங்கள் செய்தல், இறை வழியில் போராடுதல், திருமணம், இப்படி பல வகையான இபாதத்துகள் என்னது இஸ்லாம் மட்டும்தான் சொல்லுது. அதுலயும் தொழுகை என்று எடுத்துக்கிட்டா துஹர், அசர், மக்ரிப், இஷா, சுபஹ, இந்த மாதிரி அஞ்சு நேர தொழுகை, சுன்னத்து தொழுகைகள், இரவு வித்திரு தொழுகைகள், சந்தர்ப்ப நேர தொழுகைகள், சூழ்நிலை, எத்தனையோ வகை என்ன செய்யுது. இதுல பல்வகை மேல எந்த மதமும் இஸ்லாத்துக்கு பக்கத்துல நிக்காது. இந்த வணக்க வழிபாடு விஷயத்துல, இந்த வணக்க வழிபாடு விஷயத்தில் எந்த மதமும் என்ன செய்யாது, இஸ்லாத்துக்கு பக்கத்துல நிக்க முடியாது என்பதை நம்ம என்ன செய்வது உண்மை. இது இது உண்மையான ஒரு விஷயம், உண்மையான ஒரு அடிப்படை. இந்த வகையிலான ஒரு இபாதத்தும் இன்னொன்று, இதுக்கு அறிஞர்கள் என்ன சொல்வார்கள் என்றால் வரையறுக்கப்பட்ட இபாதத்துன்னுவாங்க, அதாவது தௌகீஃபியான்னுவாங்க. அது வந்து அதை நான் பின்னால் இன்னொரு அடிப்படை சொல்ற நேரத்தில் அது உங்களுக்கு விளங்கிடும். இதுல இது ரெண்டா பிரிக்கிறேன்னு சொன்னேன். இன்னொன்று என்ன என்றால் குறிப்பிடப்படாத பொதுவாக விடப்பட்டவைகள், அதாவது மனித உலக வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்டவை. உலக வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்டதுன்னா என்ன? வியாபாரம் செய்யறது, நம்ம திருமணம் செய்யறது, நல்ல வார்த்தைகள் பேசுவது, கொடுக்கல் வாங்கல் செய்து கொள்வது, ஒப்பந்தங்கள் செய்து கொள்வது, இதெல்லாம் உலக விஷயம். இதுல எல்லாம் அல்லாவுக்கும் ரசூலுக்கும் மாற்றமாக இருக்கக்கூடாது என்ற நியத்து இருந்தாலே உங்களுக்கு என்னது, அது இபாதத்தாகிரும். எப்படி இருக்கணும்? அல்லாவுக்கும் ரசூலுக்கும் மாற்றமாக இருந்தாலே போதும். இந்த இடத்து ரெண்டுலையும் இஹ்லாஸ் சரியா விளங்கிக் கொள்ளணும். அந்த இடத்தில் இஹ்லாஸ் கட்டாயம். எந்த இடத்துல? ஃபர்ஸ்ட் வகை சொன்னனே, இஹ்லாஸ் இல்லாட்டி அந்த அமல் என்ன செய்யாது, ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இதுக்கு இஹ்லாஸ் கட்டாயம் இல்லை. எது? வியாபாரம் செய்கிறோம், வியாபாரம் செய்கிறோம், இன்னும் உள்ள மத்த மத்த காரியம் உலக விஷயங்கள் செய்கிறோம். இதுல எதை மட்டும் பார்க்கணும் நீங்க? குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் முரண் இல்லாமல் இருந்து கொள்ள வேண்டும் என்றிருந்தா போதும். அது நன்மையை செய்வதாக இருந்தாலும் சரி, தீமை பாவத்தை விடுவது இபாதத்தா இல்லையா? இது இந்த ரெண்டாவது பட்டியலில் வரும். உதாரணமா ஒருத்தர் வந்து கொள்ளை அடிக்க போறாரு. உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து ஒரு பணம் கொள்ளை அடிக்கிறதுக்காண்டி போறாரு, மோசமான ஒரு ஆள் போறாரு. போற நேரத்துல பாக்குறாரு, செக்யூரிட்டிக்கிறான்.
இப்ப இந்த செக்யூரிட்டியை கண்டு பயந்தவன் திரும்பி வந்தா இஹ்லாஸா இஹ்லாஸ் இல்லையா? இஹ்லாஸ் இல்ல, ஷிர்கா இல்லையா? அவ அவருக்கு அல்லாஹ்வுக்காக தானே திரும்பி வரணும், அவருக்காக நம்ம திரும்பி வரக்கூடாது. அவருக்காக வேண்டி திரும்பி வந்தால் அது ஷிர்கா ஷிர்க் இல்லையா? சரியா வழங்கலைன்னா ஷிர்க்குன்னு சொல்ல வேண்டி வரும். அப்ப அவன் என்ன செய்யணும்? கொள்ளையடிச்சு தான் வரணும். விளங்கிட்டா? ஏன் நமக்கு இப்ப அல்லாஹ் பயமெல்லாம் இல்லை. இப்ப இவனுக்கு பயந்தா ஷிர்கு வேற. ஷிர்கு பெரிய பாவமா கொள்ளையடிக்கிற பெரிய பாவமா? ஷிர்கு தான் பெரிய பாவம், அடிச்சுட்டே போயிடுவோம். என்னது? அப்ப எனவே முக்கியமான இடத்துல சம்பந்தப்படுது. ஏண்டா இப்படி போட்டு பிரிக்கிறாங்கன்னா பிரிச்சு ஆகணும். பிரிக்கலைன்னா பேங்க் கொள்ளை அடிக்கிறது என்னது சிறுக்கும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய ஒரு கட்டம் என்ன செஞ்சிடும், வந்துவிடும். பாவத்தை விடுவதற்கு இஹ்லாஸ் கட்டாயம் இல்லை. குறிப்பிட்டு வரையறுக்கப்பட்ட இபாதத்தை செய்வதற்கு இஹ்லாஸ் கட்டாயம். இஹ்லாஸ் என்ன கட்டாயம். ஆனால் யார் பாவத்தை விடுவதில் இஹ்லாசுக்காக விட்டாரோ அவருடைய தரஜா உயர்ந்த ஒரு தரஜா என்பதை என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் பாவத்துக்காக மக்களை பயப்படுவது இஸ்லாம் வரவேற்குது. பாவத்துக்கு ரசூலுல்லாஹ் என்ன வரவேற்கணும்னு சொன்னாங்க? வல் இஸ்மு மஹாக ஃபீ சத்ரிக் வ கரிஹ்தா யத்தலி அலைஹின் நாஸ். பாவம் என்றால் உன் உள்ளத்தை என்ன செய்ய வேண்டும், உறுத்த வேண்டும். உள்ளத்தை உறுத்தினா மட்டும் பாவம் அல்ல. சில விஷயங்கள் மக்களுக்கு முன்னால் நடைமுறையில் நம்ம செய்ய முடியாம இருக்கும், உள்ளத்தை உறுத்தும், ஆனா பாவம் அல்ல. ரெண்டாவது செய்யணும், மக்கள் பார்ப்பதை நீங்க என்ன செய்யணும், வெறுக்க வேண்டும். வ கரிஹ்தா யத்தலி, உள்ளத்தை உறுத்தி மக்கள் பார்ப்பதையும் வெறுத்தால் இந்த ரெண்டு சேர்ந்து அதுக்கு என்ன பேர், அதுக்கு பாவம் என்று ரசூல் சொன்னாங்க. இந்த பாவம் வந்து மக்கள் பார்க்கிறத வெறுத்தா ஒருத்தன் செய்யாம இருக்கணும். எனவே பாவங்களை செய்கின்ற விஷயத்தில் ஒருவர் அதை தவிர்ப்பதற்கு, அதை தவிர்க்கின்ற ஒரு காரணத்துக்கு வாப்பா அடிப்பார் என்பதற்காக ஒருத்தர் தொழுதான் வைங்களே, பத்து வயசு பிள்ளைக்கு என்ன செய்ய சொல்லுது இஸ்லாம், அடிச்சாவது தொலை வைங்கன்னு சொல்லுது. இவன் அடுத்த நாள் என்னத்துக்கு தொழுவா? பாப்பா இருக்குது, நம்ம போய் என்ன செஞ்சிருவோம், தொழுதுருவோம். தடி என்ன செய்யுது இருக்கு, போய் தொழுதுருவோம்னு தொழுது. எதுக்காக தொழுதா? தடிக்காண்டி தொழுது. அப்ப அந்த வாப்பா அழைச்சி என்ன சொல்றாரு, அடிக்கு பயந்தெல்லாம் தொழாத, அல்லாவுக்கு வேண்டி தொழுன்னு சொல்லலாம். அவன் எதுக்கு தொழுவான்? அடிக்கு பயந்தா என்ன செய்வான், தொழுவான். நீ சிறுக்கு செய்யறான்னு சொல்லலாமா? இல்ல. அவன் அங்க ஒரு பாவத்தை விடுகிறான் என்ற அடிப்படையில் இஸ்லாம் பார்க்குது. என்ன பாவத்தை விடுறான்? தொழாமல் இருக்கும் பாவத்தை விடுறான். அந்த அடிப்படையில் அவன் என்ன செய்யணும், தன்னை தர்பியா பெற்றுக் கொள்கிறான் என்பதைத்தான் நம்ம அங்க புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த இடத்தில் இரண்டு பகுதிகளாக என்ன செய்து பிரிகிறது. வரையறுக்கப்பட்ட வணக்கங்கள் என்கின்ற அடிப்படையில் இஹ்லாஸ் கட்டாயம், வரையறுக்கப்படாமல் உலக விஷயத்தில் இஸ்லாம் வெளியான, அதாவது அவுட்லைன் வச்சிருக்கு, இதை தாண்டக்கூடாது அப்படின்னு சொல்லி. இவைகள்ல குர்ஆன் சுன்னாவுக்கு முரண் இல்லாமல் நாம் என்ன செய்ய வேண்டும், இருந்து கொள்ள வேண்டும் என்ற பகுதியை இந்த இபாதத் என்ற பகுதிக்குள்ள வருகிறது.